ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம புடலங்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாதம், சப்பாத்தி, அப்புறம் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளுடைய கிராமத்தில் செய்கிற மெத்தடில் இன்னைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேங்க. புடலங்காய் கூட்டு செய்யறதுக்காக இன்னைக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலப்பருப்பை நல்லா கழுவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து பாருங்க, இது போல சாஃப்டாக வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இதை நீங்கள் அப்படியே குக்கர்லையும் ஈஸியாக செய்யலாங்க. இப்போ இது கூட அரை கிலோ அளவுக்கு புடலங்காயை நல்லா கழுவிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே சின்னதாக ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே புடலங்காய் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட பாட்டிங்கெல்லாம் இந்த போல தான் செய்தாங்க. நம்மள நிறைய பேர் வந்து நெய்யை பார்த்தா பயப்படுறோம். ஆனால் டெய்லியும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது நெய் வந்து நம்ம சேர்த்துட்டு வரணுங்க. அப்பதான் நம்மளோட எலும்பெல்லாம் நல்லா பலமா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாஃப்டா வேக விடலாங்க. புடலங்காய் பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இந்த டைம்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை தூவிக்கோங்க. நம்ம இன்னைக்கு அரை கிலோ எடுத்திருக்கனால இவ்வளோ கருவேப்பிலை சேர்க்குறோம், நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். புடலங்காய் கூட்டை தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்பு வடகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். ஃப்ளேம் கொஞ்சம் சின்னதுலேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது இந்த தாளிப்பை புடலங்காய் கூட்டில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான புடலங்காய் கூட்டு ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான புடலங்காய் கூட்டு ரெடி பண்ணிட்டோம். இதை நல்லா சுட சுட சாதத்தில் மிக்ஸ் பண்ணிட்டு மேலே கொஞ்சம் போல் செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பிசைஞ்சிட்டு சைடில் அப்பளமும் ஊறுகாயும் வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.